பிப்ரவரி மாதம் பதினாறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் எழுபத்தி ஐந்து ஒன்று. வாழ்வின் ஊற்றாகிய எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்களை அழைத்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்து பராமரித்து உம்முடைய இரத்த கோட்டைகளை வைத்து எங்களை மறைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே கண் இமைக்காமல் நீர் எங்களை பாதுகாக்கின்றீரே, எங்களை அரவணைக்கின்றீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து வேறு எல்லா ஆபத்துகளிலிருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே எங்களுடைய அடிப்படை சந்தி தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பிரசன்னத்தால் எங்களை ஒவ்வொரு நிமிடமும் நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தூய ஆவியை எங்களுக்கு தந்து ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே தூய ஆவியானவரோடு ஆண்டவரை நாங்கள் ஒன்றித்து இணைப்பதற்கு நீர் எங்களுக்கு அழைப்பு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அன்பு தகப்பனே, தவறாமல் ஆண்டவரே இந்த ஆண்டவரே இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் அவர்களுடைய குடும்பங்களையும் அவர்களுடைய தேவைகளையும் நீர் சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தந்தையே, இன்றைய காலங்களில் இயேசுவே உமக்காக நாங்கள் வாழுகின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. அவரே இந்த உலகத்தில் தகப்பனே எத்தனையோ விதமான அவரே ஆண்டவரே பணத்துக்காக ஆண்டவரை அலைந்து திரிகின்ற இந்த உலகத்திலேயே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த வாஞ்சைக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வேதத்தை படித்து அதன்படி நாங்கள் வாழுவதற்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள பலத்தையும் தாரும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள், பிறந்த நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே நிறைவாக ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஒரு புதிய ஆண்டை நீர் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒரே புதிய ஆண்டிலே அவர்கள் ஒரே ஒவ்வொரு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து எப்போதுமே கடவுளை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. ஒரே உமக்கு பிரியமான காரியங்களை மட்டும் நாங்கள் செய்யும்படியாக நீர் எங்களுக்கு உமது தூதர்களை கொண்டு ஆண்டவரே எங்களுக்கு கட்டளை பிறப்பித்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக புது தேர்வுகளை சந்திக்க இருக்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவியர்களையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு இருக்கின்ற மன பயத்தையும் அவரை நீரே போக்கியருளும் அப்பா. அவரே மனதிலே ஆண்டவரே ஒரு திடத்தை கொடுத்தருளும். அவரே அவர்கள் வெற்றியோடு அவர்கள் திரும்புவதற்கான அவரே எல்லா விதத்திலும் கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும் அப்பா. ஒவ்வொரு நாளும் அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் தகப்பனே உம்முடைய கரம் இருப்பதாக. நிறைய அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து இந்த தேர்வுகளை நன்முறையில் சந்திப்பதற்கான எல்லா விதத்திலும் தகப்பனே கூடவே இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரே, இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, குறிப்பிட்ட வயதில் தகப்பனே அவர்கள் உமக்கு ஆண்டவரே புறம்பாக செல்லாமல் தகப்பனே அவரே உமக்கு ஆண்டவரே சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் தகப்பனே. அவரே அவர்கள் வேதத்தை படிக்கவும் ஆண்டவரே அதை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தியானிக்கவும் அதை உம்முடைய இருதயத்தில் அவர்கள் பதித்து வைத்து அதை அதை வாழ்வாக்குகின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றியருளும் தகப்பனே. அவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே வேலை வாய்ப்புகளை கொடுத்து அவரை எப்போதும் அவரை இந்த உலகத்திற்கு தகப்பனே ஒரு எடுத்துக்காட்டான பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரை பெற்றோர்களையும் பெரியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனை கண்ணீரோடும் கவலையோடும் அவரே பலவித ஆண்டவரே சோதனைகளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் இறை ஆசீர்வதித்து என்றும் எப்போதுமே தகப்பனே கடவுள் எனக்கு இருக்கின்றார், அவரை நான் நம்பி வாழ்கின்றேன் என்ற உறுதியான நம்பிக்கை அவர்களுக்கு கொடுத்த தகப்பனே என்றும் விசுவாசத்தோடு இருக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, முதியோர் இல்லங்களில் ஆண்டவரே இருக்கின்ற ஒவ்வொரு முதியவர்களையும் நீரே ஏறெடுத்து பாரும் தகப்பனே. அவரே தனிமையிலே நான் இருக்கின்றேனே என்று தனக்குள்ளேயே ஒவ்வொரு நாளும் அவரே புலம்பி ஆண்டவரை அழுது கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆண்டவரை ஆசீர்வதித்து அவர்களுக்கு உண்மையான மன சமாதானத்தையும் ஆண்டவரை அமைதியும் அவர்களுக்கு கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, என் பிள்ளைகள் ஆண்டவரே என்னிடத்தில் பேசவில்லையே, அவர்கள் என்னை தனிமையாக விட்டு விட்டார்களே என்று ஆண்டவரே தனக்குள்ளேயே யாரிடத்தில் நான் சொல்லுவேன் என்று கலங்கி தவிக்கின்ற அப்பா அந்த பெரியவர்களை நீரே ஏறெடுத்து பாரும் தகப்பனே. நீரே அவர்களுக்கு ஆண்டவரே பிள்ளையாக இருந்து அவர்களை ஆறுதல் படுத்தி அருளும் அப்பா. அன்பு ஆண்டவரை, புற்றுநோயினால் ஒவ்வொரு நாளும் வேதனையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் ஆண்டவரே உம்முடைய கரத்தால் தொட்டு குணமாக்குங்க அப்பா. அவர்கள் ஆண்டவரே மீண்டும் அவர்கள் ஆரோக்கியத்தை பெற்று தகப்பனே ஆண்டவரே உம்மிடத்தில் சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாகவும் உமக்கு ஒரு எடுத்துக்காட்டான பிள்ளைகளாக வாழும்படியாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. அன்பு ஆண்டவரை, வீடு கட்டுவதற்காக முயற்சி செல்கின்றவர்கள், வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்றவர்கள் மற்றும் பல இடங்களில் தகப்பனே அவரை வேலைக்காக சென்றிருக்கின்ற ஒவ்வொரு நபரையும் ஆண்டவரை ஆசீர்வதித்து அவர்கள் ஆண்டவரே வேலையின் போது தகப்பனே உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருக்கும்படியாக செய்தரலாம். அப்படியாக தகப்பனே எங்களையே முழுமையாக உம் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுடைய ஜெபம் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களையே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க. இயேசு இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியானவரே, உமக்கே நன்றி. ஆமென், ஆமென், ஆமென்.